Hello, welcome to Kala's Curry World. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் வந்து நல்ல ஸ்பெஷலான Kerala special ulli vada and chutney அதுதான் பண்ண போகிறேன். இது வந்து உள்ளிவடா சம்மந்தின்னு சொல்லுவாங்க, அதுதான் பண்ண போகிறேன். அது வந்து ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். நம்ம டூரெல்லாம் போகும்போது இடையில இந்த சின்ன சின்ன ஊர்ல எல்லாம் நம்ம வண்டி நிறுத்தி எப்படி இந்த மாதிரி snacks எல்லாம் வாங்கி சாப்பிடுவோம். அது வந்து அவங்க வீட்டிலேயே பண்ணி கொடுக்கக்கூடியது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து மைதாவும் கடலை மாவும் சேர்த்து பண்ணுவோம். இப்போ நீங்கள் சூடாக சாப்பிடுங்க, அப்போ தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் ஆறுனா நம்ம வெங்காயமும் இந்த மைதாவும் எல்லாம் கொஞ்சம் வலுவெடுத்து போகும். அதனால் நம்ம வீட்டில் எப்போவுமே நான் பண்ணுறது எப்படின்னா கடலை மாவும் இந்த அரிசி மாவும் சேர்த்து பண்ணுவேன். அதுவும் ரொம்ப நல்லா இருக்கும். வெளியே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே நல்லா வெந்தும் இருக்கும். நீங்கள் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த snacks சீக்கிரமாக பண்ணிடலாம். ஓகே, பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. அதை எப்படி பண்ணுறதுங்கிறத கிச்சனில் போய் பார்க்கலாம் வாங்க.
இப்போ நாம் இன்றைக்கி பண்ணக்கூடிய அந்த Kerala special ulli vada village ஸ்டைலில் தான் பண்ண போகிறேன். உள்ளி வடாயும் ஒரு அதுக்கு தகுந்தாப்புல ஒரு சட்னியும் பண்ண போகிறேன். அதுக்கு மூணு மீடியம் சைஸு பெரிய வெங்காயம் எடுத்துருக்கிறேன். இந்த பெரிய வெங்காயத்தை வச்சு வடை பண்ணுறது தான் இங்கே உள்ளி வடான்னு சொல்லுவாங்க. ஓகே, இது வந்து நான் கட் பண்ணிட்டு வரேன். இப்போ வெங்காயத்தை நான் இப்படி கட் பண்ணிட்டேன். இது கூட வந்து நாம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு பச்சை மிளகா, பெரிய பச்சை மிளகா, கொஞ்சம் கறிவேப்பிலை, ஒரு மூணு த தண்டு கறிவேப்பிலை எடுத்துருக்கிறேன். இது எல்லாமே இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துடலாம். தேவைப்பட்டால் அப்புறமா சேர்த்துக்கலாம், ஜாஸ்தி ஆயிடக்கூடாது. சேர்த்துட்டேன். இப்போ இதை கை வச்சு நல்லா பிசைஞ்சிடலாம். அதாவது இந்த வெங்காயம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோமே, அது வந்து இப்படி எதில் அதெல்லாம் வரணும். அந்த மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம இந்த வெங்காய வடை, உள்ளி வடை வந்து நல்ல பொறு பொறுன்னு இருக்கும். இந்த மாதிரி லேயர் லேயராக இப்படி எதில் எதெல்லாம் வரணும் நம்ம பிசையும் போது. அப்போ வந்து எல்லாம் நம்மளுக்கு ஒன்று போல் ஃப்ரை ஆகி கிடைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணும்போது. அதுக்காக தான். அதே மாதிரி கட் பண்ணும்போது மேக்ஸிமம் எல்லாம் ஒரே லெவலாக கட் பண்ண பாருங்கள். அப்போ வந்து ஃப்ரை ஆகும்போது எல்லாம் ஒன்று போல் ஃப்ரை ஆகிடும். இல்லைன்னா வந்து திக்காக உள்ளது வந்து ஃப்ரை ஆகாமையும் நைஸாக உள்ளது வந்து சீக்கிரம் ஃப்ரை ஆகிருக்கும். அப்படி இருக்கும். ஓகே, ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் எடுத்தே இதை நீங்கள் இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இது வந்து கேரளா ரொம்ப ஃபேமஸ் உள்ளி வடை.
நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். சீக்கிரமாகவும் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டேன். இனி நம்ம என்ன பண்ணணும்னா இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுருக்கலாம். அஞ்சு நிமிஷம் மூடி வைக்கும்போது அது இன்னும் கொஞ்சம் நல்லா சாஃப்டாக கிடைக்கும் இந்த வெங்காயம். அதுக்காகத்தான் அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிடலாம்.
பாருங்கள், அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம வெங்காயம்லாம் நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. நிறைய நேரம் வச்சுருக்க வேண்டாம், அஞ்சு நிமிஷம் வச்சுருந்தா போதும் மூடி வைக்கிறது. அதுலேருந்து தண்ணியெல்லாம் விட்டு வரும். இல்லை இப்போ நாம் கடலை மாவு சேர்க்க போகிறோம். மூணு டீஸ்பூன் நிறைய சேர்த்துக்கோங்க. ஃபுல்லாக குமிச்சு எடுத்துக்கோங்க கடலை மாவு. அதே மாதிரி மூணு டீஸ்பூன் நிறைய மைதாவும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், மைதாவும் சேர்க்குறேன், கடலை மாவு, இது ரெண்டு தான் நம்ம இதுக்கு சேர்க்குறோம். இப்போ மைதாவும் போட்டுடலாம். எப்போவுமே மாவு முந்தி நிற்கக்கூடாது. நம்ம வெங்காயம்தான் அதில் கூடுதலாக இருக்கணும். மாவு வந்து ரொம்ப கூடுதலாக இருந்தால் நல்லா இருக்காது. அதனால தான் டீஸ்பூன் அளவு சொல்கிறேன். இப்போ வந்து ஒரு முக்கால் டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துருக்கிறேன். அரை ஸ்பூன்னாலும் ஓகே தான், காரம் கொஞ்சம் நார்மலாக இருக்கும். அரை டீஸ்பூன் இருந்தாலும் சேர்த்தாலும் போதும். இப்போ வந்து சோம்பு ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கிறேன்.
இப்போ நாம் இதை எல்லாத்தையுமா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். தண்ணி சேர்க்காம மிக்ஸ் பண்ணும்போது நீங்கள் சால்ட்டு செக் பண்ணிக்கோங்க. ரெண்டு மூணு நிமிஷம் நம்ம இப்படி பிசைஞ்சிடலாம். அப்போ வந்து அதுலேருந்து தண்ணி கிடைக்கும் நம்மளுக்கு. அதுக்கு இந்த பெரிய வெங்காயத்துலேருந்து தண்ணி ஊறி வரும். பார்த்திங்களா, முதல்ல போட்டது மாதிரி இல்லையே. இப்போ கை வந்து உங்களுக்கு பிசைறதுக்கு கஷ்டமாக இப்படி ஒட்டிச்சுன்னா கையை கழுவிட்டு பிசையலாம். ஓகே, பாருங்கள், நான் கையை கழுவிட்டு நீ பிசைஞ்சப்போ ஈஸியாக இருக்குது. தண்ணியெல்லாம் ஒன்றும் சேர்க்கலை. கையில் ஒட்டிகிட்டு இருந்தப்போ கொஞ்சம் பிசைகிறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அதனால் அப்படி பண்ணிக்கோங்க. இனி ஒரு பால் அளவுக்கு இதுலேருந்து எடுத்து நாம் வடை மாதிரி தட்டி ஃப்ரை பண்ண வேண்டியதுதான். ரொம்ப ஈஸியான ஒரு ஸ்நாக்ஸ் ஆக்குது.
எல்லாருக்கும் பிடிக்கவும் செய்யும். இப்படி எடுத்துகிட்டு நம்ம இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி ஷேப் பண்ணிவிட்டு எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணிடலாம். ஓகே, அதுக்காக நாம் இதெல்லாம் இதில் உருட்டி வச்சிடலாம் இதே மாதிரி. அப்போ நம்மளுக்கு எடுத்து போடுறதுக்கு வசதியாக இருக்கும். இந்த மாதிரி பால் மாதிரி ஆக்கி வச்சிடலாம். அப்போ நம்மளுக்கு போடுறதுக்கு தட்டி சீக்கிரமாக போட்டுடலாமே எண்ணெயில், அது கொஞ்சம் வசதியாக இருக்கும். இப்படி பண்ணிடுறேன். அதையெல்லாம் இப்படி உருட்டி வச்சுருக்கிறேன். இப்போ ஏழு எண்ணெய் கிடச்சிருக்கு நம்மளுக்கு. இந்த மூணு மிடில் மிடிலாக உள்ள ஒரு பெரிய வெங்காயத்தை போட்டப்போ உங்களுக்கு வந்து ஏழு எண்ணெய் கிடச்சிருக்கு. சூடாயிடுச்சான்னு பார்த்தேன், சூடாயிடுச்சு. மீடியம் ஃப்ளேமில் வச்சு பண்ணிக்கலாம். ரொம்ப திணிச்சு திணிச்சு இந்த எண்ணெயில் போடக்கூடாது. நம்மளுக்கு எவ்வளவு இந்த எண்ணெயில் போட முடியுமோ, ஒரு பெரிய பாத்திரம்னா நிறைய போடலாம், சின்ன பாத்திரம்னா நீங்கள் அதுக்கு தக்கபடி தான் போடணும். நான் இப்போ ஒரு மூணு எண்ணெய் தான் அதில் போட போகிறேன். இப்படி வந்து கையில் வச்சு இப்படி தட்டி போட்டுக்கிட்டேன்னா உங்களுக்கு அது உள்ளே எல்லாம் நல்லா வெந்துடும். எண்ணெயில் போட்ட உடனே நீங்கள் திருப்பி போடக்கூடாது, ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் தான் திருப்பி போடணும். ரெண்டு மூணு வாட்டி இப்படி திருப்பி போட்டு திருப்பி போட்டு ஃப்ரை பண்ணணும். ரெண்டு சைடு நம்மளுக்கு நல்ல கலர் மாதிரி நல்ல ப்ரௌன் கலராக கிடைக்கணும். ஓகே, இதையும் திருப்பி போடலாம். ரொம்ப ஃப்ளேம் கம்மியாகவும் வைக்கக்கூடாது, மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பண்ணிடலாம். பாருங்கள், ரெண்டு மூணு வாட்டி நான் திருப்பி திருப்பி போட்டு கொஞ்சம் கூட இந்த பபிள்ஸ் எல்லாம் அடங்கினதுக்கப்புறம் நாம் வந்து எண்ணெயிலேருந்து மாற்றிடலாம். இப்போ எண்ணெயிலேருந்து மாற்றிடுறேன். வெளியில் வந்து கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே எல்லாம் நல்லா வெந்திருக்கும். மீதி உள்ளேயும் நான் இந்த மாதிரியே பண்ணி எடுத்துடுறேன். இனி நாலு எண்ணெய் தான் இருக்குது, அந்த நாலையுமே நான் போட்டுறேன் போட்டுடலாம்னு நினைக்கிறேன். ஓகே, அதை மாதிரி இதையும் நான் ஃப்ரை பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், நான் எல்லாத்தையுமே ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். இதுக்காக ஒரு சட்னி நம்ம ரெடி பண்ணணும். அதுக்காக நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் இந்த சூடான எண்ணெயை ஒரு பாத்திரத்தில் எடுக்கிறேன். ஒரு மூணு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். டீஸ்பூன் தான் எடுத்துருக்கிறேன். சூடாக இருக்குது. ஆயிலில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்க்குறேன். அரை டீஸ்பூன் போதும். சேர்த்துட்டு நல்லா கிளறிடலாம். அந்த எண்ணெயிலேயே நல்லா கிளறிடலாம்.
அப்புறம் வந்து இதில் ஒரு அரை டீஸ்பூன் கடலை மாவு அதையும் வைக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஈஸியாக பண்ணிடலாம் இந்த சட்னி வந்து உங்களுக்கு பெரிய காரமும் இருக்காது. இதுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணலாம். கொஞ்சம் தண்ணியும் விட்டு சே மிக்ஸ் பண்ணிடலாம். ஏன்னா நம்ம இதை அடுப்பில் வச்சு கொதிக்க வைக்க போகிறோம். அதுக்காக தான் தண்ணி சேர்க்குறோம். ஓகே, கேஸ் ஆன் பண்ணி வச்சுட்டு கொதிக்க வைக்கலாம். ஏன்னா அந்த கடலை மாவோட பச்சை வாசம் எல்லாம் போகணும் நம்மளுக்கு, அதுக்காக தான் நம்ம கொதிக்க வைக்கிறோம். சால்ட்டும் பார்த்துக்கோங்க, சால்ட்டு போதும். கொஞ்சம் கூட தண்ணி வேணாலும் சேர்த்துக்கலாம். கொதிக்கட்டும். பாருங்க கொதிக்குது. கொதிச்சோடனே கட்டி ஆகிட்டு பார்த்தீங்களா, நம்ம கடலை மாவு சேர்த்துருக்கோமே அதுதான். அதோட பச்சை வாசம் போகணும், அவ்வளோதான். போனோடனே நம்ம ஃப்ளேம் ஆஃப் ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். பாருங்க நல்லா கொதிச்சு பச்சை வாசம்லாம் போயிடுச்சு. நான் ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறேன். நம்ம வெங்காய வடை, இங்கே வந்து உள்ளி வடை, இந்த உள்ளி வடையும் அதுக்கு ஒரு சட்னியும் சீக்கிரமாக பண்ணிட்டோம். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும் செய்யும். ஓகே, நீங்கள் கட்டாயம் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். நம்ம வில்லேஜ்லாம் போனால் இந்த மாதிரி கிடைக்கும். நம்ம வீட்டிலலாம் பண்ணும்போது சாதாரணமாக அந்த வெங்காயத்துக்கு கூட கடலை மாவும் அந்த அரிசி மாவும் சேர்த்து பண்ணுவோம். ஆனால் இது அவள் வந்து அங்கே இந்த மைதாவும் இந்த கடலை மாவும் சேர்த்து பண்ணுவாங்க. அதுவும் நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்குது. ஓகே, இது கட்டாயம் ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. Okay, thank you.